அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுந்தர். இன்று ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஏறக்குறைய ஒரு வருஷம் ஆச்சு என்னுடைய கடைசி வீடியோ போட்டு. ஏன்னா ஃபினான்ஷியல் மார்க்கெட், கேபிட்டல் மார்க்கெட் பற்றி பேசணுன்னா அதற்குண்டான தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். ஸோ அந்த முனைப்போடு ஒரு வருடம் காலமாக நான் செயல்பட்டுட்டு இருந்தேன். பாதி கிணறு தாண்டியாச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. ஒன்ஸ் எனக்கு தகுதி வந்த பிறகு இண்டிவிஜுவல் கம்பெனியை பற்றி பேசுவேன். செபி ரெஜிஸ்ட்ரேஷன் செஞ்சிட்ட அப்புறம் I will talk about companies. Till then I will not talk about companies. நான் இதுவரையும் நிறைய கம்பெனிகளோட காலாண்டு முடிவுகள் பற்றி தான் எழுதியிருக்கேன் தவிர இதை வாங்குங்கள், விற் விற்பனை செய்யுங்கள் நான் சொன்னதே கிடையாது. I always commented, please reach out to a financial analyst for any decision. So going forward I may start that. இன்றைக்கி மார்க்கெட் பயங்கரமாக விழுந்துடுச்சு. இன்றைக்கி மட்டும் இல்லை, இந்த ஒரு ரெண்டு மூணு நாளாக விழுந்திருக்கு. இதுக்கு பலரும் பல காரணம் சொல்லுவாங்க. குறிப்பாக ஒரு மூணு நாலு காரணங்கள் சொல்லுவாங்க. முதல் காரணம் வந்து அமெரிக்கா கூட நம்மளுடைய ட்ரேட் டீல் செட் ஆகலை, அதனால் மார்க்கெட் விழுந்துருச்சு, இந்த காரணத்தை சொல்லுவாங்க. நீங்கள் கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு மாதம் பின்னாடி ட்ராக் பண்ணி கிராஃப் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி எழுபத்தொம்பத்தா எழுபத்தி ஒம்பது எழுபத்தொம்போதாயிரத்தி எட்நூறு செவன்டி நைன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடாக இருந்த சென்செக்ஸ் ரெண்டே மாதத்தில் அக்டோபர் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு போச்சு. Eighty four thousand nine ninety seven, ஏறக்குறைய six point five percent increase ஆச்சு. ஏன் இதை சொல்கிறேன்னா, ஆகஸ்ட் மாதத்தில் தான் ட்ரம்ப் வந்து அடிஷ்னல் இருபத்தஞ்சி பர்சன்ட் லெவி போட்டார். முதல்ல இருபத்தஞ்சு தான் இருந்தது, அதுக்கப்புறம் ஆகஸ்ட்டில் தான் இருபத்தஞ்சி பர்சன்ட் ஆட் பண்ணார். அவர் ஆட் பண்ண பிறகும் அடுத்த இரண்டு மாதத்தில் சென்செக்ஸ் ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் மேலே போச்சு. கடந்த ஒரு நாலஞ்சு மாதமாக எந்த நியூஸும் இல்லை ட்ரம்ப்புக்கிட்டேருந்து இந்தியா பற்றி. அப்போ இந்த காரணத்தை நம்மக்கிட்ட சொல்ல முடியாது. அதை சொன்னாங்கன்னா நாம் ஏன் என்று கேள்வி கேட்கலாம் இந்த உதாரணத்தை வச்சு. ரெண்டாவது, ட்ரம்ப் வந்து டேரிஃப் போட்டுட்டாரு டென்மார்க் மேலே, ஃபின்லாண்ட் மேலே, நெதர்லாண்ட்ஸ் மேலே, யூகே மேலே. நம்ம பழைய கவுண்டமணி ஜோக் ஒன்று இருக்குது, ஈரான் முதன் மந்திரி டெல்லிக்கு வந்தால் எங்களை ஏன் அரெஸ்ட் பண்ணுறீங்கன்னு. அந்த மாதிரி இருக்குது இந்த பதில். யூரோப்பியன் கண்ட்ரீஸ் மேலே ட்ரம்ப்பு டேரிஃப் போட்டால் இந்தியாவுக்கு அதனால் என்ன நஷ்டம்? இந்தியாவுக்கு லாபம் தானே. இந்திய கம் கம்பெனிகளுக்கு அதிக வருமானம் வரும்ல. ஏன்னா யூரோப்பியன் கண்ட்ரீஸோட வர்த்தகம் தடைபட்டால் ஒன்று சைனாவுக்கு போகணும். சைனா மேலே ஏற்கனவே அவன் அதிகமாக போட்டு வச்சுருக்கான். அப்போ இந்தியாவுக்கு தானே அந்த வர்த்தகம் வரணும். அப்போ நம்ம மார்க்கெட் மேலே தானே போகணும். இது ஒரு காரணமாக ஏன் சொல்கிறாங்கன்னு நம்ம கேட்கலாம். மூணாவது வந்து எஃப்ஐஐ பணத்தை விட்ரா பண்ணிட்டுருக்காங்க. நீங்கள் நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா மார்கன் ஸ்டான்லி ரிதம் தேசாய் ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி த மின்ட்டுன்ற பேப்பரில் கட்டுரை எழுதியிருந்தார். அதில் என்ன சொல்கிறார் அவர், எஃப்ஐஐ திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா இந்தியாவோட மார்க்கெட் வேல்யூவேஷன் அதிகமாக இருக்குது. காரணம் என்ன, இந்தியன்ஸே நிறைய வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, இந்தியன்ஸ் கண்டினியூஸாக வாங்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ பணம் வந்து இந்தியன்ஸே வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் பம்ப் பண்ணுறதால எஸ் எஃப்ஐ முன்ன இருந்த அளவுக்கு அந்த வீரியத்தோடு வர்றது சாத்தியமில்லைன்ற மாதிரி ஒரு கட்டுரை எழுதியிருந்தார் ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி. ஸோ எஃப்ஐஐ இல்லைனாலும் இந்தியா ஸ்டாக் மார்க்கெட் ஸ்டேபிளாக இருக்க வாய்ப்பை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. முன்னெல்லாம் நம்ம எஃப்ஐஐ பார்த்து பயந்துட்டு இருந்தோம், அந்த நிலைமை மாறிடுச்சு. நம்ம இந்தியன்ஸே வந்து நிறைய மணி உள்ளே பம்ப் பண்ணுறாங்க. அப்படின்ற பட்சத்தில் இதுவும் ஒரு காரணமாக சொல்ல முடியாது. இதை காரணம் ஒரு காரணமாக சொன்னாங்கன்னா இந்த கேள்வியும் கேட்கலாம் நம்ம. அடுத்ததாக வேல்யூவேஷன் பற்றி சொல்லுவாங்க. ஸ்டாக் மார்க்கெட் ரொம்ப highly valued Indian stock market. ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி நானூறு பிஇ இருக்கிற கம்பெனிலெல்லாம் ஸ்திரத்தன்மை இருக்குது. ஏழு எட்டு பத்து அப்படி இருக்கிற பிஇ இருக்கிற company, price to earning ratio இருக்கிற கம்பெனிஸ் எல்லாம் விற்றுட்ருக்காங்க மார்க்கெட்டில். ஏன்? இதுவும் ஒரு கேள்வி நம்ம கேட்கலாம். இப்படி மார்க்கெட்டில் உலவும் பல நியூஸ்களை நம்பி நாம் பதற்றப்பட்டு நம்மிடம் இருக்கும் அருமையான கம்பெனிகளை நாம் விற் விற்பதன் மூலம் நாம் தான் நஷ்டம் அடைகிறோம். இதற்காகவே காத்து கொண்டிருக்கும் பலர் நீங்கள் விற்கும் போது வாங்கிட்டு அவங்க லாபம் பார்க்க ஆரம்பிப்பாங்க. காலாண்டு முடிவுகள் வர ஆரம்பிச்சிடுச்சு. சில ஐடி கம்பெனிகள் நல்ல முடிவுகளை தரல, பல ஐடி கம்பெனிகள் சுமாரான முடிவுகள் தந்திருக்கு. ஆனால் பேங்க்ஸ் எல்லாமே அருமையான முடிவுகளை தந்துள்ளது, வங்கிகள் எல்லாமே. ஜுவல்லரி கம்பெனிஸும் நல்ல முடிவுகளை தரும் என்று எதிர்பார்க்கலாம். இப்போது இன்னைக்கு கூட ஒரு முடிவு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி மார்க்கெட், அதாவது ஓவராலான ஓவராலான நியூஸை நம்பி போகாமல் நீங்கள் ஏதாவது ஒரு கம்பெனியை வைத்திருந்தால் அந்த கம்பெனியோட காலாண்டு முடிவுகளை உங்களுக்கு அந்த கம்பெனியை பரிந்துரை செய்த ஃபினான்ஷியல் அனலிஸ்ட் அவரோட உட்கார்ந்து இந்த மாதிரி முடிவு வந்திருக்கு, இது லாபமா நஷ்டமா, உங்களுக்கே அதை படிக்க தெரிஞ்சால் வெல் அண்ட் குட், இல்லைன்னா இந்த மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்டுட்டு அதற்கப்புறம் வாங்கலாமா விற்கலாமா என்று முடிவு செய்யுங்கள். மார்க்கெட்டில் பலர் பல நியூஸுகளை விடுவாங்க. ஏன்னா சி அவங்கவுங்க லாபத்துக்கு அவங்கவுங்க நியூஸை விடுவாங்க. யாராவது ஒருத்தர் ஸ்டாக் வாங்கிட்டாங்கன்னா இந்த ஸ்டாக் நல்லா இருக்குன்னு பரப்பி விடுவாங்க. யாராவது இந்த ஸ்டாக் விற்றுட்டாங்கன்னா இந்த ஸ்டாக் ந நல்லா இல்லைன்னு பரப்பி விடுவாங்க. இது தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்களுக்கு தோணியது அவங்க சொல்கிறது. ஆனால் நீங்கள் ஒரு நல்ல ஃபினான்ஷியல் அனலிஸ்ட் கூட உட்காந்து இது நல்ல சமயம், ஏன்னா இப்போ வந்து காலாண்டு முடிவுகள் வருது, பதட்டப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல் காலா உங்கள் கம்பெனியோட காலாண்டு முடிவுகள் நீங்கள் ஸ்க்ரீனர் டாட் இன்னு இருக்குது, அதில் போயிட்டு உங்களை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு ஃப்ரீயாகவே ரெஜிஸ்டர் பண்ணி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்தெந்த கம்பெனி பிடிக்குதோ அந்த கம்பெனியெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டா அந்த கம்பெனிகளோட முடிவுகள் வரும்பொழுது உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் ஸ்க்ரீனர் லாகின் பண்ணாலே உங்களுக்கு தெரியும் இந்தந்த கம்பெனி முடிவுகள் அறிவித்திருக்கின்றன என்று. அந்த முடிவுகளை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்லைனா ஃபினான்ஷியல் அனலிஸ்ட்டுக்கு அந்த பிடிஎஃப்பை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு இது நல்லா இருக்கான்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதற்கப்புறம் முடிவு எடுக்கலாம். ஒருவருடைய பயமே அடுத்தவருடைய லாபம். ஸோ பதட்டப்படாமல் நிதானமாக ஃபினான்ஷியல் அனலிஸ்ட் அவர்களுடைய அறிவுரைகளை ஏற்று நீங்கள் வர்த்தகம் செய்யலாம். கேள்வி கேளுங்கள், கேள்வி கேட்காமல் முடிவெடுக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.